பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் தற்போது வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவரது வீடு இருந்த இடமான பெரம்பூரில் தற்போது பதற்றமான சூழலானது நிலவி வருகிறது. சம்பவ இடத்திலிருந்து எமது செய்தியாளர் கீதன் இணைப்பில் இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் கீதன், அங்கு சூழ்நிலை எப்படி இருக்கிறது? எத்தனை போலீசார் அங்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள்? தொண்டர்களினுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது? கூடுதல் விவரங்கள். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். பெரம்பூரில் வசித்து வரும் வீட்டில் அவர் இருந்தபொழுது ஆறு பேர் கொண்ட மர்ம கும்பல் அவரை சரமாரியாக தாக்கியிருக்கிறது. படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி தற்போது உயிரிழந்திருப்பதால் சென்னை முழுவதும் ஒரு பதற்றமான சூழலானது நிலவி வருகிறது. உடற்கூறாய்விற்காக அவரது உடல் தற்பொழுது சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கிறது. பெரம்பூரில் அவரது வீட்டருகே பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் மற்றும் அவரது தொண்டர்களும் தற்பொழுது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சாலையில் அமர்ந்து குற்றவாளிகளை உடனடியாக பிடிக்க வேண்டும், திமுக அரசு பதவி விலக வேண்டும் என கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கீதன் களத்தில் இருந்து தரும் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் கீதன், அங்கு என்ன மாதிரியான சூழ்நிலை நிலவுகிறது? தொண்டர்களினுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது? பேருந்துகள் எல்லாம் சாலையில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் இன்று பெரம்பூரில் அவருடைய இல்லத்தின் அருகே வெட்டி கொல்லப்பட்டிருக்கின்றார். ஆறு பேர் கொண்ட கும்பல் அவரை வெட்டி தப்பிவிட்டது. வெட்டப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் அப்ப கிரீம் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார் சிகிச்சைக்காக. ஆனால் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்து விட்டார். தற்பொழுது அவரது உடல் சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வுக்காக வைக்கப்பட்டிருக்கின்றது. நாளை உடற்கூறு ஆய்வு மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த நிலையில் வெட்டப்பட்ட வெட்டிய குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி அவருடைய ஆதரவாளர்கள் தற்பொழுது பெரம்பூர் பேப்பர் மில் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக இந்த பகுதியில் தற்பொழுது போக்குவரத்து தடை செய்ய தடைபட்டுள்ளது. குறிப்பாக பேருந்துகள், வாகனங்கள் இந்த பகுதியில் செல்ல முடியாததால் நீண்ட வரிசையில் தற்பொழுது அணிவகுத்து நிற்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆதரவாளர்களுடைய கோரிக்கை என்பது உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்பது. மிக குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங்குடைய இல்லம் அமைந்திருக்கும் பகுதியும் அதே போல செம்பியம் காவல் நிலையம் அமைந்திருக்கும் பகுதியும் அருகருகே உள்ளது. எனவே காவல் நிலைய ஒரு மாநில தலைவராக இருக்கக்கூடியவருக்கு ஏற்கனவே பல அச்சுறுத்தல்கள் இருக்கக்கூடிய நபராக கருதப்படுகின்றார். எனவே அவர் அவரை இது போன்ற ஒரு கொல்ல நபர்களை கொல்லக்கூடும் என்கின்ற அந்த உளவுத்துறை தகவல் எல்லாம் எப்படி கிடைக்காமல் போனது, காவல்துறை அருகாமையிலேயே இது போன்ற ஒரு கொலை சம்பவம் நடந்திருப்பது ஆதரவாளர்களை அதிருப்தியில் ஆழ்த்தியிருக்கின்றது. எனவே அவர்கள் உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி இப்பொழுது சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கீதன், பெரம்பூர் பகுதிக்கு செல்லக்கூடிய வாகனங்கள்லாம் சாலையிலே நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அங்க பொதுமக்களுக்கு என்ன மாதிரியான ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவுகிறது? பொதுமக்கள் எப்படி அங்க எதுவும் ஏதேனும் கலவரம் எதுவும் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் அங்க இருக்கிறதா? கூடுதல் விவரங்கள்.
தற்போதைய நிலையை பொறுத்தவரை, அதாவது அந்த கொலை சம்பவம் நடந்த பின்னர் மாலை வரை, இரவு வரை கூட இந்த கடைகள் என்பது தற்பொழுது வரை செயல்பட்டு வந்தன. பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை என்பது கடந்த அரை மணி நேரத்திற்கு முன்பு வரை எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. ஆனால் தற்பொழுது அவரது ஆதரவாளர்கள் சாலைக்கு வந்து சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில்தான் இந்த போக்குவரத்து பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பகுதியில் அவருக்கு ஆதரவாளர்கள், அவருடைய அந்த ஆதரவாளர்கள் தற்பொழுது இந்த சாலை மறியலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியை பொறுத்தவரை ஏற்கனவே குற்றவாளிகள் இந்த இந்த பகு ஏற்கனவே குற்றவாளி தப்பிக்காத வண்ணம் சென்னையின் பல பகுதிகளிலும் வாகன தணிக்கையை காவல்துறையினர் தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். பல்வேறு கோணங்களில், அதாவது குறிப்பாக செல்போன் டவர்கள் மூலமும் அதே போல சிசிடிவி கேமராக்கள் மூலமும் வந்திருந்த நபர்கள் யார், அவர்கள் சென்ற வாகனங்கள் உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் வகையிலான கலவரங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை என்பது தற்போது வரை இந்த பகுதியில் இல்லை. ஏனென்றால் காவல்துறையினர் இந்த பகுதியில் முழு கண்காணிப்பிலும் ஈடுபட்டு வருகின்றனர். எனவே தற்பொழுது போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து நாளைய தினம் அவருடைய ஆதரவாளர்கள் பல பகுதிகளிலிருந்து இங்கே திரளக்கூடும். அப்போது அசாதாரணமான சூழல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் அதையும் சமாளிப்பதற்காக ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பிற்காக ஈடுபடுத்தும் பணியிலும் காவல்துறையினர் திட்டமிட்டு அதற்கான பணிகளையும் முடுக்கிவிட்டிருக்கின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கீதன்.